Kopase நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் சதுரங்கம் நிகழ்ச்சியில தோழர் ஏ கே நம்மளோடு இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர், நேயர்களுக்கும் வணக்கம்.
தோழர், தேர்தல் பிரச்சாரங்கள்லாம் முடிந்து விட்டது. நாளை தேர்தல் நடக்க இருக்கு தமிழ்நாட்டுல. கிட்டத்தட்ட நூத்தி ரெண்டு மக்கள் த மக்களவை தொகுதிகளுக்கு இந்தியா முழுக்க நடக்குது. அதுல தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் ஒரே கட்டமா தேர்தல் வச்சிருக்கிறாங்க. ஆஹ் அது போக இப்போ நேற்று வந்து ஒரு செய்தி பார்த்தீங்கன்னா, நாடாளுமன்றம், அதாவது ஒன்றிய அரசு அலுவலகத்துல நார்த் பிளாக், குறிப்பாக அமித்ஷா அவர்களுடைய அலுவலகத்துல தீப்பிடிச்சு எரிஞ்சிருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தி, ஒரு சிறிய துணுக்கு செய்தியா தான் வந்துச்சு. அதை வச்சே நம்ம அனுமானிக்க முடியுது, இவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, தோல்வி கன்ஃபார்ம், ஆட்சி மாற்றம் உறுதி, அடுத்து வர ஆட்சி கிட்ட நம்ம மாட்டிடக்கூடாது, கோப்புகள் எல்லாம் மாட்டிடுவோம் அப்படிங்கிற பயத்துல எப்படி ரஃபேல் ஃபைல்ஸ் எல்லாம் காணாம போச்சோ அது மாதிரி ஆஹ் எரிந்து எரி எரிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற சந்தேகங்களை கிளப்புறாங்க. இதுவே ஒரு சமிக்கையா தெரியுது, பாஜகவை அவங்களே தோல்வியை ஒத்துக்கிட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி. எப்படி பாக்குறீங்க இதை?
இல்ல, அதுதான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அது எப்படி ஹோம் மினிஸ்டரோட, இந்தியாவில the most powerful person சொல்லக்கூடிய ஹோம் மினிஸ்டரோடைய அவருடைய கண்காணிப்புல அவர் இருக்கும் அலுவலகத்துல வந்து தீப்பிடிக்குது. இன்னும் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வந்து அதுல டேமேஜ் ஆச்சுன்னு அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் வரல. ஆனா ஏதாவது ஒரு ஃபைல் ஏதோ கேஸ் ரிலேட்டடா நம்ம போகும்போது, ஐயா அன்னைக்கு நாங்க அந்த ஃபைலை வந்து அந்த ஆபீஸ்ல தான் வச்சிருந்தோம், அதுல இது எரிஞ்சு போச்சுல, அது இந்த தீப்பிடிச்ச சம்பவத்துல தான் இது நடந்துச்சுன்னு அவங்க வந்து சொல்றதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்கு. டிபார்ட்மெண்ட் ஆஃப் பர்சனல் ட்ரைனிங் அப்படிங்கிற அந்த பிளாக், அந்த பிளாக்ல வந்து இந்த இருக்கு, அது தீப்பிடிச்சிருக்கு. காலையில ஒன்பது பதினைந்து மணி அளவில் இந்த சம்பவம் நடந்திருக்கு, ஏப்ரல் பதினாறு, அதாவது நேற்று.
ம், ம், ம்.
இது குறித்து ரொம்ப அதிகமான தகவல்களை வந்து வெளியிடல. காரணம், இது வந்து இனிஷியலாவே நாங்க வந்து உடனடியா அந்த நடவடிக்கை எடுத்து அந்த தீ பரவாமல் இருக்க நடவடிக்கைகள் எடுத்து நாங்க கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இது இந்த மாதிரி சம்பவங்கள் எல்லாமே ஒரு அரசியல் உள்நோக்கத்துக்காக ஃபியூச்சர்ல பயன்படும் தோழர். ஏன்னா நீங்க சொன்னது போலவே ரஃபேல் ஒரு முக்கியமான கேஸ், நம்ம இந்தியாவில ஃபைட்டர் ஜெட் வந்து ப்ரொக்யூர் பண்றதுல ஒரு மிகப்பெரிய ஒரு ஊழல் குற்றச்சாட்டு காங்கிரஸ் வந்து முன் வச்சது BJP மீது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் அந்த நேரத்துல ரஃபேல் குற்ற ஊழல் குற்றச்சாட்டு வந்து மிகப்பெரிய அளவுல இருந்தது.
ம்.
ஆனா அந்த ரஃபேல் ஃபைட்டர் ஜெட் ப்ரொக்யூர்மெண்ட்ல சில முக்கியமான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எங்களுக்கு இல்ல, காணாமல் போய்விட்டது அப்படின்னு ஒன்றிய அரசு வந்து நீதிமன்றத்துல சொன்னது. இதையெல்லாம் கேட்டு அதுக்கு ஓகே சொன்ன நீதிபதியின் பெயர் என்ன தெரியுமா?
Ranjan Gogoi.
The name is Ranjan Gogoi. இப்போ வந்து அவரு ஒரு ராஜ்யசபா எம்பியாக இருக்கார். சோ இது மக்களுடைய ஒரு அனுமானத்துக்கு நம்ம விட்டுறலாம். ஒரு டாக்குமெண்ட் வந்து உங்க கண்ட்ரோல்ல இருக்கு, அது ஒரு ஊழல் குற்றச்சாட்டுல வந்து அடிபடுது. ஆனா அந்த டாக்குமெண்ட் வந்து காணாம போயிருக்கு, இல்ல வந்து எரிக்கப்பட்டிருக்கு. அதுல இன்வெஸ்டிகேட் பண்ண ஒரு ஜட்ஜு வந்து, அதாவது உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி, அவர் சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியாவா இருந்து இன்னைக்கு ராஜ்யசபா எம்பியாக வந்திருக்காரு. ஸோ இது எல்லாமே நீங்க இணைச்சு பாருங்க. ஸோ இந்த சம்பவத்துக்கும் வந்து பின்னணியா கண்டிப்பா ஏதாவது இருக்கும்.
ம்.
அண்ட் இன்னொரு விஷயமும் இதுல இருந்து நம்ம அனுமானிக்க முடியுது தோழர், இது அனுமானம் தான். பாஜகவுக்கு ஒருவேளை தேர்தலின் தோல்வி பயம் வந்து விட்டதோ, ஆல்ரெடி வந்துருச்சு, பட் இது போன்ற நடக்கும் ஒவ்வொரு சம்பவங்களும் மேலும் அவங்களோட பயத்தை வந்து அதிகரிக்க செய்ததாக தான் நம்ம நினைச்சு பார்க்கணும். அதே போல தோழர், வட இந்தியாவில இருக்கிற மீடியாஸ், குறிப்பா சோசியல் மீடியாஸ்ல அங்க BJP க்கு எதிர்ப்பான எவ்வளவு மனநிலை இருக்கு, ஒவ்வொரு சமூகத்தினரும் என்ன மாதிரி போராட்டங்கள் பண்றாங்க, ஊர் கட்டுப்பாடுகள் எல்லாம் இருக்கு, இதெல்லாம் நம்மளால பார்க்க முடியுது.
ம்.
அண்மையில பாத்தீங்கன்னா ஆஹ் sonia gandhi அவங்க பரப்புரைக்கோ பரப்புரை அவங்க ரெகுலரா போக போறது இல்ல. அவங்க வர பரப்புரைக்கு வந்து மிகப்பெரிய அளவுக்கு கூட்டம் வந்து, இது ஒன்றும் ஆச்சரியம் இல்லை. பட் இருந்தாலும் அவர்
பிரியங்கா பிரியங்கா காந்தி
அவருடைய அடுத்த மகள் பிரியங்கா காந்தி அவங்க போற இடத்துலயும் வந்து கூட்டம் வருது. sonia gandhi க்கு கூட்டம் வர்றது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, ஏன்னா அவர் அறியப்பட்ட முகம். பிரியங்கா காந்தி அவர்கள் வந்து அங்க ரேலி போகும்போது மிகப்பெரிய அளவுல வந்து ஒரு கூட்டம், ஒரு எழுச்சி.
உத்தர் உத்தரப்பிரதேசத்துல தானே?
ஆமா, உத்தரப்பிரதேசம் தான் அவங்க தோழர். உத்தர அவங்க கோர் ஏரியா வந்து அந்த உத்தரப்பிரதேஷ் தான். அந்த அமேதி, ரேபரேலி, இந்த மாதிரி இது இந்த தொகுதி எல்லாம் வந்து அவங்க இருப்பாங்க.
ரேபர்லி.
சோ அங்க வந்து மிகப்பெரிய ஒரு மக்கள் எழுச்சி இருக்கு. இது உத்த ஒட்டுமொத்த உத்தரப்பிரதேஷ்லயும் வந்து நம்மளால பார்க்க முடியுது. அண்ட் ஆல்சோ நிறைய காங்கிரஸோடைய secondary level leaders, senior leaders, secondary senior leaders எல்லாம் வந்து இந்த முறை ரொம்ப அக்ரஸிவா ஃபீல்டு ஒர்க் பண்றாங்க தோழர்.
ம்.
அது நம்மளால பார்க்க முடியுது. BJP ல வந்து சீனியர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் தொய்வு நிலையை வந்து கண்டிருக்காங்க. ஏன்னா எங்க போனாலும் மோடி, அமித்ஷா மட்டும்தான் ப்ரொஜெக்ட் செய்யப்படுறாங்க.
ம்.
அதனால அங்க இருக்கிற செகண்டரி லீடர்ஸ் எல்லாம் வந்து என்ன பேசுறதுன்னு தெரியாம, என்ன அஜெண்டான்னு தெரியாம அவங்க இருக்காங்க. பட் காங்கிரஸ் வந்து போற இடம்லாம் வந்து BJP யோட இந்த வேலை வாய்ப்பு தோல்வி, விலைவாசி உயர்வு, இதை வந்து மிகப்பெரிய அளவுல மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்த்திருக்காங்க. சோ இது எல்லாமே வச்சு பார்க்கும்போது அவர்களுக்கு நிச்சயமாக உள்ள தகவல் கிடைத்திருக்கும். அந்த தகவலின் கிடைத்த அடிப்படையில் தோல்வி பயம் வந்து கூட இந்த தீ விபத்து நடப்பதற்கான ஒரு அனுமானங்கள் இருக்கிறதுக்கு நம்ம வந்து நினைக்கிறோம்.
ம்.
அது நேயர்களுக்கும் அதை வந்து சரின்னு தான் அவங்க நம்புவாங்க நான் நினைக்கிறேன் தோழர்.
ஏன்னா உ- உளவுத்துறை அறிக்கைகள் சொல்றது, அப்புறம் இன்னும் பல்வேறு கருத்து கணிப்புகள் சொல்றது எல்லாமே பாத்தீங்கன்னா இருநூறு தான், அதை தாண்டி உச்சத்துக்கு போக முடியாது. ஏற்கனவே அவங்க ஒரு உச்சத்தை தொட்டுட்டாங்க, இதுக்கப்புறம் அதுக்கு மேலெல்லாம் போக வாய்ப்பு இல்லை, இறங்குறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குன்றாங்க.
ஒரு சின்ன சின்ன குறுக்கீடு தோழர். உச்சத்தை தொட்டிருக்காங்கன்னு சொன்னீங்க. சில நியூஸ் சேனல்ஸ் எல்லாம் வரம்புக்கு மீறி ஐநூத்தி எண்பது ஐநூத்தி எண்பது தொகுதிக்கெல்லாம் வந்து அ.
<laughs> இல்ல, அடுத்த கேள்வி என்னோட கேள்வி அதுவாதான் இருந்தது. ஆக்சுவலி இப்ப வட மாநிலங்கள்ல
இல்ல உச்சத்துக்கு சென்றான்னு சொன்ன உடனே BJP உச்சத்துக்கு போதோ இல்லையோ, அவங்க கிட்ட இருந்து எலும்பு துண்டை வாங்கிட்டு இந்த களப்பணியாற்றி சர்வே ரிசல்ட் நாங்க குடுக்குறோம்னு சொல்லி அதுல ஒரு உச்சத்தை தொட்டுட்டாங்க.
<laughs>
இந்தியாவுல வந்து இருக்கிற பார்லமெண்ட் தொகுதிகளின் எண்ணிக்கை வந்து ஐநூத்தி நாற்பத்தி மூன்று தோழர். சரிங்களா? ஆனா இருநூத்தி ஐ மீன் ஐநூத்தி எண்பத்தி நாலு தொகுதிக்கெல்லாம் வந்து இவங்க ப்ரெடிக்ஷன்ஸ் போட்டிருக்காங்க.
இல்ல, அதுதான் ஆச்சரியமா இருக்கு. எந்த அளவுக்கு இவங்க விசுவாசத்தை காட்டுறதுல ஒரு அளவு இருக்குல்ல, இவ்வளவு அதிகமாவா காட்டுவேன்.
இல்ல bro, payment heavy, payment heavy bro, heavy payment.
<laughs> எல்லாருமே பாத்தீங்கன்னா அந்த நானூறு நானூத்தி இருபது இப்படியே கணக்கு சொல்றாங்க. ஆக்சுவலி பேசிக்கா பார்த்தாலே அந்த இது இன்னைக்கு கிடையாது. அதிகபட்சம் இவங்களோட வாக்கு சதவீதமே முப்பத்தி ஏழு புள்ளி நாலு அப்படிங்கிறப்ப இப்ப இந்த அஞ்சு வருஷத்துல ஏதாவது செஞ்சிருந்தா தானே அது கூடும். இல்ல பெரிய அளவுக்கு
தோழர், அவங்க ஐநூத்தி நாற்பத்தி மூணுல கூட ஜெயிக்கட்டும் தோழர், அது பிரச்சனை இல்லை. என்னோட கேள்வி என்னன்னா, எப்படி ஐநூத்தி எண்பது தொகுதிக்கு வந்து நீங்க வந்து கருத்து கணிப்பை வெளியிட்டீங்க?
<laughs>
இல்லாத தொகுதிக்கு நீங்க எப்படி, அது எப்படி கணக்கா? முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது கரெக்டா நானூறு சொன்னா தப்பாயிடும்னு சொல்லிட்டு ஒருத்தன் முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது நூத்தி பதினெட்டு ஒரு எழுபது கூட்டி கழிச்சு பார்த்தா ஐநூத்தி எண்பது வருது. அட கொய்யால, ஐநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதிகள் இருக்க வேண்டிய இடத்துல ஐநூத்தி இது அந்த கருத்து கணிப்பை டைம்ஸ் நோல ஏர் பண்ணிருக்கான் தோழர்.
<laughs> ம்.
அது வெளியிட்டவன் வந்து ஒரு கண்டிப்பா தெரியுது, அப்பட்டமா தெரியுது, பெய்டு நியூஸ்னு தெரியுது. அதை வெரிஃபை பண்ணாம டைம்ஸ் நோலாம் வந்து அதை வந்து ஏர் பண்ணிருக்காங்கன்னா நீங்க பாருங்க எந்த அளவுக்கு வந்து பேமெண்ட் போயிருக்கும்னு. ஒரு தொகுதி கூடவாடா கணக்கு பண்ண மாட்டீங்க.
ம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கர்நாடகால இருபத்தெட்டுல இருபத்தஞ்சு ஜெயிக்கிறாங்க. மகாராஷ்டிரா ஆல்மோஸ்ட் ஸ்வீப்பு. பீகார்லயும் நாற்பதுல முப்பத்தொன்பது ஜெயிக்கிறாங்க. குஜராத்ல ஸ்வீப்பு, ராஜஸ்தான் ஸ்வீப்பு, மத்திய பிரதேசம். ஆனா இன்னைக்கு நிலைமை அப்படி இல்லை அப்படிங்கிறது தான் எல்லாரும் பேசக்கூடிய ஒரு கருத்து. இன்னொன்னு வந்து அப்படி ஒன்னும் முன்னூத்தி மூணு இடங்களை தாண்டி வெல்ற அளவுக்கு இந்த ஐந்து வருடங்கள்ல மோடி அரசாங்கம் ஒன்றும் ஒரு பெரிய இமாலய சாதனை எல்லாம் செஞ்சிடல. இன்ஃபேக்ட் வந்து இந்த விலைவாசி உயர்வு, வேலையின்மை அப்படிங்கிறது இந்த ஐந்து வருடங்கள்ல மிகப்பெரிய அளவுல உயர்ந்திருக்கு. அதை தாண்டி எல்லாம் வாய்ப்பே கிடையாது. இருநூறை தொடுறதே கடினம் அப்படின்றதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய முக்கியமான பொருளா பார்க்கப்படுது. அதை எப்படி தோழர் பாக்குறீங்க? நம்மளே நிறைய கணக்கை கால்குலேட் பண்ணி பேசியிருக்கிறோம், எப்படி பாக்குறீங்க?
இல்ல அது கரெக்ட் தான். இருந்தாலும் சங்கிகளோட உலகமே தனி தானே. இப்ப நம்ம என்னதான் நம்ம பேசினாலும் அவங்க நம்புறது வந்து கோடி மீடியா, இவிஎம் டேம்பரிங், இதுதான் ரொம்ப நம்புறாங்க. அவங்களுமே வந்து யார்கிட்ட பேச்சு கொடுத்தாலும் அவர் என்ன சாதனை பண்ணாரு, அவர் என்ன இந்த பத்து வருஷத்துல இந்தியாவுக்காக செஞ்சுட்டாருன்னா யார்கிட்டயும் சரியான தரவுகளோ சரியான புள்ளி விவரங்களோ இல்லை. மாறாக அவங்க என்ன பண்றாங்கன்னா நம்மளுடைய பர்சனல பேசுறாங்க, நம்மள பர்சனல் அட்டாக் பண்றாங்க.
ம்.
ஸோ இப்படிதான் இருக்கு. ஸோ இந்த புள்ளி விவரங்கள், இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், இந்த கிரவுண்ட் ரியாலிட்டி, இது எல்லாம் சொன்னாலுமே வந்து இன்றைக்கு ஏற்றுக்கொள்ளும் மனநிலையில சங்கிகள் கிடையாது. ஆனா நம்ம ஒரு சின்ன ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் நம்ம வந்து இந்த போன வருஷத்துல அந்தந்த ஐ மீன் போன தேர்தல்ல அந்தந்த கட்சிகள் என்னென்ன வாக்கு வங்கியை வச்சிருந்தாங்க, அது இன்னைக்கு இந்தியா அலையன்ஸோட கூட்ட பொருத்தி பார்க்கும்போது அது என்னவா மாறுதுங்கிற அந்த இதெல்லாம் நம்ம பார்த்தோம். அப்படி பார்க்கும்போது வெற்றியோ தோல்வியோ அது ரெண்டாவது பட்சம். டிஃபால்ட்டாவே இவங்க வந்து ஒரு நூத்தி இருபது தொகுதிகளை வந்து இழப்பாங்க. ஏன்னா அந்த கூட்டணியுடைய அரித்தமெட்டிக்ஸ் வந்து அதை தான் சொல்லுது.
ம்.
உதாரணமா சொல்லணும்னா நேயர்களுக்கு புரியும்படி மகாராஷ்டிரால போன முறை சிவசேனா கூட தான் இவங்க வந்து எலெக்ஷனை வந்து கூட்டணி வச்சு தேர்தலை சந்திச்சாங்க. ஆனா இந்த முறை அந்த சிவசேனா இவங்க கூட கிடையாது. அங்க பெரிய தனிப்பெரும் கட்சின்னு பாத்தீங்கன்னா சிவசேனா தான்.
ம்.
அந்த சிவசேனா இன்னைக்கு வந்து இன்னைக்கு காங்கிரஸ் கூடயும் என்சிபி கூடயும் வந்து அவங்க கூட்டணி வச்சிருக்காங்க. சோ இதை வந்து அவங்க தேர்தலாக சந்திக்கும் போது அவங்க அறுபது பர்சன்ட் ஓட் பேங்க் வந்து டிஃபால்ட்டாவே election முன்னாடி வச்சிருக்கும் போது எப்படி அங்க BJP கிளீன் ஸ்வீப் பண்ண முடியும்? கிளீன் ஸ்வீப் பண்ண முடியாது.
ம்.
அதுல அதிக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இந்தியா கூட்டணிக்கு தான் உண்டு. சோ இது போல ஒவ்வொரு மாநிலத்திலையும் இந்த கூட்டணி என்பது அழகா வந்து ஃபார்முலேட் ஆயிருக்கு, அழகா வந்து கோரலேட் ஆயிருக்கு.
ம்.
சோ அதை பேஸ் பண்ணி தான் நம்ம சொல்றோம் இந்த வெற்றி வந்து இவங்களுக்கு சாத்தியம் கிடையாது. இருபத்தி எட்டு தொகுதி கர்நாடகால ஜெயிக்கிறது, இந்த குஜராத்ல வந்து கிளீன் ஸ்வீப் பண்றது, உத்தரப்பிரதேசல கிளீன் ஸ்வீப், இதெல்லாம் வந்து சாத்தியம் கிடையாது இந்த முறை. அதை புரிஞ்சுக்கணும். அதை அவங்க புரிஞ்சுக்கிட்டு தான் அவங்களோட பாடி லாங்குவேஜும் வந்து ஆஹ் அந்த அளவுக்கு ஒன்றும் பாசிட்டிவா இல்லை. இங்க நடக்க இருந்த கூட்டங்களே அமித்ஷா வந்து கேன்சல் பண்றாரு. உத்தரப்பிரதேஷ்க்கு அதிக கவனம் வந்து கொடுக்குறாங்க. ஏன்னா அவங்களுடைய கோர் ஓட் பேங்கான உத்தரப்பிரதேஷ். அதே உத்தரப்பிரதேசம் தான் இந்த சாதி அமைப்புகள்லாம் வந்து இவங்களை எதிர்த்து வந்து போராடுறாங்க, எதிர்த்த ஸ்டேட்மெண்ட்ஸ் கொடுக்குறாங்க, பிரஸ் மீட்ஸ் எல்லாம் வைக்கிறாங்க, இதெல்லாம் நடக்குது.
ம்.
ஸோ இது வந்து யூஸ்வலான BJP போடும் கணக்கு வந்து முதல் முறையா வந்து, ஏன்னா they are good at calculation இது வரைக்கும்.
ம். ம்.
பட் எல்லாமே ஒரு காலகட்டம் தானே, எல்லாமே ஒரு டைம் ஒரு டைம் பீரியட் தான். அந்த கால்குலேஷன் வந்து மிஸ் ஆகிறதுக்கான அந்த காலகட்டம் வந்து தொடங்கிருச்சு. அவங்களும் வந்து தப்பு கணக்கு போட ஆரம்பித்து விட்டார்கள். ஏன்னா அவங்க அவங்களுக்கு சீனியர் மோஸ்ட் லீடர்ஸ்க்கு தெரியும் நானூறு ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, முந்நூறு ஜெயிக்கவும் வாய்ப்பு இல்லை, நூத்தம்பது கீழே தான் வரும்ன்றது அவங்களுக்கு தெரியும். இருந்தாலும் மக்கள் மன்றத்துல வந்து அந்த கான்பிடன்ஸை வந்து அவங்க விட்டுறக்கூடாது இல்லைங்களா? தொண்டர்களை உயிர்ப்போடு வைத்திருக்க இந்த செய்யும் ஒரு யுக்தி இதெல்லாம். ஆனா மக்கள் மன்றத்திலையும் தேர்தல் களத்திலையும் வந்து அவர்களுக்கு ஆதரவு இல்லை என்பது அவங்களுடைய மனசாட்சிக்கு தெரியும்.
கண்டிப்பா தோழர். இப்போ rahul gandhi அவர்களும் முன்ன எப்போதும் இப்படிலாம் நான் நம்ம பேசி பார்த்ததில்லை. BJP வந்து நூத்தம்பது தான், நூத்தி எண்பது நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா இப்ப வரக்கூடிய தகவல்கள் எல்லாம் வச்சு பாக்குறப்ப நூத்தம்பதை தாண்ட வாய்ப்பே இல்லை அப்படின்னு அடிச்சு சொல்றாரு. அதுவும் அகிலேஷ் யாதவ் பக்கத்துல வச்சுட்டு உத்தரப்பிரதேசத்துல வச்சு அந்த ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. அதே உத்தரப்பிரதேசத்துல இன்னொரு பக்கம் பார்த்தா பிரியங்கா காந்தி அவர்கள் பிரச்சாரத்துக்கு போறாங்க. கூட்டம் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு திருவிழா கூட்டம் மாதிரி அவருடைய வாகனத்தை அணிவகுத்து பின்னாடி நடந்து வர்றதை பார்க்க முடியுது. ஒரு பக்கம் ஜாட் சமூகத்தினர் வந்து பாஜகவுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, ராஜ்புட் சமூகத்தினர் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, விவசாய சங்கங்கள் வந்து இன்னைக்கு கடும் கோபத்துல இருக்கிறாங்க. அவங்க வந்து இன்னைக்கு அவங்களுக்கு இது கொடுக்கவே இல்லை, ஆதரவு. சோ இந்த அடிப்படையில rahul gandhi அவர்கள் சொன்னது ராகுல் காங்கிரஸ் கட்சியினுடைய வாக்குறுதிக்கு மிகப்பெரிய வரவேற்பு மக்கள் மத்தியில கிடைச்சிருக்கு. இதெல்லாம் எப்படி தொடர் பாக்குறீங்க? ராகுல் காந்தியினுடைய இந்த புதிய ஒரு அவதாரம்னே சொல்லலாம், அதை எப்படி பாக்குறீங்க?
இது காலத்தின் கட்டாயம் தொடர். ஏன்னா அ தலைவர்கள் வந்து இப்போ எந்த அளவுக்கு இவங்க வந்து பப்பு, பப்பு, பப்புன்னு கிண்டல் பண்ணாங்களோ, அதெல்லாம் வந்து அவர வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிருக்கு. இப்ப அவர் தான் வந்து ஒரு பேச ஒரு பேசப்படும் ஒரு தலைவரா இருக்காரு. மோடி அவர்கள் மீது மக்கள் வந்து நம்பிக்கை இழந்து விட்டார்கள். அந்த மோடி மேஜிக்லாம் வந்து இனி வொர்க் அவுட் ஆகாது. சோ ராகுல் காந்தியோடைய election ப்ராமிஸ், அந்த election டாக்குமெண்ட், அந்த விஷன் இது எல்லாமே நல்ல அளவுக்கு வந்து மக்கள் கிட்ட போய் சேர்ந்திருக்கு. நாங்க தேர்தல் பரப்புரைக்கு நாங்க செல்லும்போது இப்போ ஐ மீன் லாஸ்ட் டூ டேஸா தேர்தல் பரப்புரையில நம்ம இருக்கோம். அப்ப போய் பார்க்கும்போது மக்கள் வந்து அந்த மகாலட்சுமி திட்டம் வந்து தமிழ்நாட்டுல வந்து ரொம்ப அத அ பூரிச்சு பேசுறாங்க. எங்களுக்கு த- கிடைக்குமாப்பா, எப்பா DMK க்கு வந்து ஓட்டு போட்டா எங்களுக்கு அந்த ஒரு லட்சம் ரூபாய் கிடைக்குமா அப்படின்னு கேட்டாங்க. நம்ம சொல்றதுதான் கண்டிப்பாங்க. ஏன்னா காங்கிரஸ் வந்து மேல ஆட்சி அமைச்சிட்டா உங்களுக்கு வந்து அந்த அ அந்த கிரைட்டீரியா நீங்க வந்து எலிஜிபிளா இருந்தா உங்களுக்கு மாசம் எட்டாயிரம் ரூபாய் கிடைக்கும் அப்படின்னு சொன்னோம். சோ நம்ம போய் என்ன பேசணும்னு நினைக்கிறோமோ அது ஆல்ரெடி மக்கள் கிட்ட போய் சேர்ந்திருக்கு.
ம்.
சோ மக்கள் அந்த தேர்தல் election வாக்குறுதிகளை வந்து உற்று நோக்கி கவனிக்கிறாங்க, அதை உள்வாங்குறாங்க. அ அதுக்கான ஒரு இதை வந்து நம்ம களத்துல பார்க்க முடிஞ்சுது. சோ இதுதான் கிரவுண்ட் ரியாலிட்டி. அவர் வந்து மக்களை நம்புறாரு. ஏன்னா மக்களாட்சியில நீங்க மக்கள் தான் எஜமானர்கள். அவங்க மக்களை நம்பி வந்து தேர்தல் வாக்குறுதியை டிசைன் பண்ணியிருக்காங்க.
ம்.
மாறாக இவங்க என்ன பண்றாங்க, ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து தேர்தல் வாக்குறுதியை சொல்றாங்க. இந்த election பெர்ஸ்பெக்டிவ்லயே இவங்க தான் வந்து ஃபர்ஸ்ட் எதிர்கட்சி தான் மொத மொத அஹ், இந்த விஷயங்களை வந்து கொண்டு வராங்க. என்ன நியாய பத்ரா அப்படிங்கிற ஒரு விஷயத்த கொண்டு வராங்க. பதிலுக்கு அவங்க என்ன பண்றாங்க, சங்கல்ப் பத்ரா அப்படின்னு சொல்லி கொண்டு வராங்க. நியாய பத்ரா என்ன சொல்லுது, உங்களுக்கு பினான்சியல் அசிஸ்டன்ஸ் கொடுக்குறோம், வளர்ச்சி கொடுக்குறோம்னு சொல்லுது.
ம்.
சங்கல்ப் பத்ரா என்ன சொல்லுது, உங்க நம்மளெல்லாம் ஒரு நாடா நம்மள ஒரு தேர்தல்களை கொண்டு வருவோம், நமக்கு வந்து ஒரே ஒரு பிரைம் மினிஸ்டரை கொண்டு வருவோம், ஒரே ஒரு கட்சியை கொண்டு வருவோம் அப்படிங்கிற விஷயத்தை தான் மறைமுகமா சொல்லுது.
ம்.
எங்கேயாவது அவங்க வந்து இடஒதுக்கீடு உச்சவரம்பை நாங்க வந்து அதிகரி அதிகரிப்போம், இந்த சமுதாயத்திற்கு இது கொடுப்போம் அப்படிலாம் எங்கேயாவது சொன்னாங்களா? கிடையாது. மீனவர்களுக்கு வந்து சிறப்பு திட்டம், மாணவர்களுக்கு வந்து கடன் தள்ளுபடி, இது போல ஏதாவது ஒரு விஷயம் எதுவுமே இல்லை. பத்து வருஷமும் பண்ணல, இனி வரப்போற ஏன்னா வரப்போகும் வருஷங்களையும் பண்ணலன்னும் போது அந்த தேர்தல் வாக்குறுதியில மக்கள் நம்ப தயாராக இல்லை.
ம்.
ஸோ சங்கல்ப் அப்படின்னு சொன்ன உடனே நமக்கு அண்ணாமலை ஃபோர்ஜரி, ஐபிஎஸ் ஃப்ராடு இதுதான் ஞாபகம் வருது.
இன்ஸ்டிடியூட்.
அந்த பேர்ல தான் சங்கல்ப் யாத்ராவை வந்து சொ- சொல்லியிருக்காங்க. அதே போலதான் இது மறுபடியும் வந்து அமித்ஷா சொன்னது போல இது எல்லாமே ஒரு ஜும்லா. தேர்தல் கதாநாயகன் என்பது காங்கிரஸ் கொடுத்த election டாக்குமெண்ட். இந்த தேர்தலின் கதாநாயகன் திரு ராகுல் காந்தி அவர்கள் தான். இவங்களுடைய எல்லா இந்த ஜும்லா எல்லாம் வந்து ஜூன் நாலு வரைக்கும் அவங்க என்ன வேணாலும் பேசலாம் தோழர். நாங்க நானூறு இடம் ஜெயிப்போம், ஐநூத்தி நாற்பத்தி மூணு இடம் ஜெயிப்போம், ஐநூத்தி எண்பது இடங்களை கூட ஜெயிப்போம் அப்படின்னு இவங்க சொல்லிட்டு திரியிட்டோம்.
ம்.
மக்கள் மன்றத்துல இதற்கான பதிலடி கண்டிப்பா அவங்களுக்கு உண்டு. அது மக்களுடைய மூடை நம்ம பார்க்கும்போது ஈஸியா புரிஞ்சுக்க முடியுது. சோசியல் மீடியா மக்கள் போய் கொஞ்சம் பாருங்க, மெயின் ஸ்ட்ரீம் மீடியா விட்டுருங்க. மெயின் ஸ்ட்ரீம் மீடியா என்பது வந்து அது வந்து எலும்பு துண்டுக்கு வாலாட்டுற ஒரு இடமாக மாறிவிட்டது. ஸோ நீங்க சோசியல் மீடியால போனீங்கன்னா மக்களுடைய மனநிலையை நன்கு அறியலாம்.
ம்.
அதை வைத்துதான் நம்ம வந்து சொல்றோம், ராகுல் தான் நம் மனங்களை வென்றெடுத்த தலைவர், மன்னாதி மன்னன் என்று.
கண்டிப்பா தோழர், தொடர்ந்து பேசலாம். நன்றி தோழர்.
தொடர்ந்து பேசுவோம் தோழர். நன்றி, வணக்கம்.